Hi friends, இந்த செடியில் நிற்கிற பழத்தை பாருங்க. இந்த பழம் வந்து இதுக்கு முன்னாடி அது நிற்கும் போது ஒரு மாதிரியா இருந்துச்சு. நான் பார்க்கறதுக்கே இது தேவையில்லை, வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கி போடலாம் அப்படின்னு வெட்டி போடலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகி கொஞ்சம் பழுத்திருக்கு. ஆனா இப்போ பார்க்கும்போது பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா அந்த டைம்ல பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருந்து ஆனா வீடியோ எடுத்து வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நான் வெட்டி காட்டுறேன்.
We'll let go of all that we know and dance in the stardust gentle flow. Dancing in the stardust.
பார்த்தீங்களா, அது ஒரு வித்தியாசமா இருக்கு. மேலே வந்து அப்படியே ஒரு ஃப்ளாட்டா இருக்கு. கீழே இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீங்கி வந்திருக்கு. ஒரே ஷேப்பாக போகாம இந்த இடத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் பானை மாதிரி வந்திருக்கு.
As we twirl in the magic of the
இதுவும் நல்ல பழம் தான், உள்ளாடி நல்லா தான் இருக்கும். இவ்வளோ இடம் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப டேமேஜ் எல்லாம் இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். வெட்டி காட்டுறேன்.
celestial symphony.
பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து அந்த அந்த பைனாப்பிளோட ஷேப்பு கரெக்டாக இன்னும் வர வரல தெரியும் உங்களுக்கு பார்த்தா. கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
Glow where the stars
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ மாதிரி ஒரு ஷேப் இருக்குல்ல, அது கரெக்டாக வந்திருக்கு.
align. Underneath the sky painted with dreams, we're chasing the echoes of silent screams. Caught in the spell of the cosmic night, we're